சென்னை புத்தக கண்காட்சியில் நீங்கள் ஒரு புத்தகம் வந்து வெளியிட்டிருந்தீங்க. அந்த புத்தகம் காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டது. என்ன நடந்தது?
பன்னெண்டாம் தேதி காலையில் காவல்துறை வந்து அந்த புத்தகத்தை பறிமுதல் செய்து, இந்த புத்தகம் எங்களுடைய அரங்கில் விற்பனை செய்யப்படவில்லை என்று நீங்கள் ஒரு கடிதம் மட்டும் கொடுத்துட்டா போதும் அப்படின்னாரு.
ம்.
நான் எதுக்கு கடிதம் கொடுக்கணும்? நான் என்ன கஞ்சாவா விற்கிறேன்?
இல்லை, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெரியார் பங்கு பெற்றார். இது வரலாற்று உண்மை. இது எப்படி நம்ம மறுக்க முடியும்?
வரலாற்று உண்மைங்கிறது வந்து அது பொய்ன்னு நிறுவுறது தான் இந்த புத்தகம்.
பெரியார் அவர்கள் தான் படை தளபதியாக வந்து செயல்பட்டார்.
அந்த படை தளபதி செய்த வேலைகள் பித்தலாட்டங்களை தான் இந்த நூல் வந்து அம்பலப்படுது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை எதிர்த்தது தான் அவருடைய பங்களிப்பு.
புத்தக கண்காட்சி ஆரம்பத்திலேருந்தே பல்வேறு விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு சார்பாக அந்த புத்தக கண்காட்சி வந்து செயல்பட்டு இருக்கு.
ம் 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 ஒவ்வொரு வருடமும் புத்தக கண்காட்சியை நடத்துவதற்கு அரசு வந்து ஒரு எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் காசு கொடுக்கும். ஒன்றே ஒன்று மட்டும் இந்த நேரலையில் சொல்கிறேனே, அங்கே விற்கப்பட்ட புத்தகங்களில் ஒரே ஒரு ஆத்தருடைய புத்தகங்கள் அதிகப்படியாக விற்கப்படுது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு திராவிட ஆத்தரை எடுத்து இன்னைக்கு காமிக்க சொல்லுங்க.
இல்லை, யாரையுமே கிளைம் பண்ண முடியாது.
சுபவியோட புலம்பலே நம்மளுக்கு வெளிப்படுத்துன்னு வச்சுங்களேன்.
இப்போ உண்மைக்கு புறமான கருத்துக்களை அந்த புத்தகத்தில் வந்து பதிவிட்டு வெளியிட்டிருக்கீங்க. அதனால தான் பறிமுதல் செய்யப்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க.
அதாவது பதிப்பாசிரியரினுடைய பதிப்புரையை தாண்டி ஒரு தகவலும் எங்களுடையது இல்லை. இந்திய எதிர்ப்பு போர் அன்றும் இன்றும்னு அவர் வெளியிட்ட புத்தகத்தையும் நான் வெளியிட்ட எடுத்த புத்தகத்தையும் கொண்டாந்து வச்சு மேட்ச் பண்ணுவோம். ஒரு இடத்துலையாச்சும் கூடுதலாக ஒரு வார்த்தை நாங்கள் சேர்த்து இருந்தோம்னா ஒரு கோடி ரூபா நான் உங்களுக்கு தரேன்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழம் செந்தில்நாதன் அவர்கள். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம். ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் சென்னை புத்தக கண்காட்சியில் நீங்கள் ஒரு புத்தகம் வந்து வெளியிட்டிருந்தீங்க.
ஆமாம்.
ஈழத்து சிவானந்த அடிகள் அவர்களோட புத்தகம்.
ம் ம் ம்
அந்த புத்தகம் காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டது. நேற்று அந்த புத்தகம் குறித்து ஒரு திறனாய்வு கூட்டம் வச்சிருந்தீங்க. அதுவும் வந்து காவல்துறை அழுத்தத்தால் ரத்து செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்
எதற்காக இந்த புத்தகம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது? என்ன நடந்தது?
அது எதற்காக பதிவு செய்ய பறிமுதல் செய்யப்பட்டதுன்னு இன்ன வரையிலும் எனக்கு தெரியல.
ஆ
நம்ம பதினொன்றாம் தேதி இந்த புத்தகத்தை வெளியிடுறோம். இந்த புத்தகத்தை வந்து முக்கியமான பெரியாரிய தளத்தில் வந்து இருந்தவங்க, ஒரு காலத்தில் இருந்தவங்க, இப்பொழுது வந்து தமிழ் தேசிய உணர்வுகளை ஏற்று அதன்படி வந்து பெரியாரை வந்து மீள் வாசிப்புக்கு உட்படுத்தி விமர்சிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே அந்த அரங்கில் இருந்தாங்க.
ம் ம்
நாம் வந்து இந்த புத்தகத்தை நம்ம முதல்ல வெளியிடலை.
ம்
வெளியீடுங்கிறது தாண்டி இதை மறு வெளியீடு அப்படின்னு சொல்லணும்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இவங்க சொல்லுகின்ற ஈவேரா உயிரோடு இருந்த பொழுது ஈழத்து சிவானந்த அடிகள் ஈவேராவிற்கு முதலாம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் எந்த பங்கும் இல்லை அப்படிங்கிறத இந்திய எதிர்ப்பு போர் அன்றும் இன்றும்னு எழுதி வெளியிட்டார்.
ம் ம்
வெளியிட்டு ஒரு பதினஞ்சாயிரம் பிரதிகள் அந்த காலத்திலேயே அது விற்று தீர்ந்தது.
ம்
அதற்கு இடைப்பட்ட காலம் ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அதன் பிறகு நமக்கு அந்த தே நூலினுடைய தேவை கருதி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே புத்தகத்தை நம்ம வெளியிடுறோம்.
ம் ம்
இதே சென்னை புத்தக கண்காட்சியில் அரங்கில் நம்ம வெளியிடுறோம், தமிழம் அரங்கில் வெளியிடுறோம்.
ம்.
வெளியிட்டு அதனுடைய ஆயிரம் பிரதிகளும் விற்று தீர்ந்து விட்டது.
ம்.
அதன் பிறகு முடிஞ்சு போயிருச்சுன்னா அடுத்த அதே ப பதிப்பை நம்ம மறு வெளியீடு செய்கிறோம்.
மறு வெளியீடு.
மறு வெளியீடு செய்தது பதினொன்றாம் தேதி மாலை செஞ்சுட்டு போயிட்டோம்னா பன்னெண்டாம் தேதி காலையில் காவல்துறை வந்து அந்த புத்தகத்தை பறிமுதல் செய்யுது.
ம். ம். ம்.
காவல்துறை வந்து நேரடியாக அரங்கில் நுழைய முடியாது. ஏன்னா பெப்பாசியினுடைய கண்ட்ரோலில் இருக்கிறதுனால பெப்பாசியினுடைய செயற்குழு உறுப்பினர் ஒருத்தரை வந்து அழைச்சிட்டு வந்து தான் இது இதுங்குது.
ம்.
எனக்கு அலைபேசியில் தொடர்பு கொள்கிறாங்க, நீங்கள் தாராளமாக புத்தகங்களை அள்ளிட்டு போங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் என்ன காரணத்திற்காக அள்ளிட்டு போகிறீங்கன்னு சொல்லுங்கள்.
ம்.
அழுத்தம் அப்படின்னா யார் அழுத்தம் கொடுத்தது?
ம்.
பதிப்பகத்தின் மீது வழக்கு இருக்குது, பதிப்பகத்தார் மேலே வந்து வழக்கு இருக்குது, நீங்கள் வழக்கை எதிர்கொள்ள வேண்டி வரும்னா எதிர்கொள்கிறோம். ஆனால் வழக்கு தொடுத்தது யார், என்ன மாதிரியான வழக்கு?
ம்.
இப்போ எனக்கு என் மேலே வழக்கு இருக்குன்னா நான் இந்த மாதிரியான வழக்கு இருக்குங்க அப்படின்னு சொன்னால் தான் நம்ம போய் பண்ண முடியும்.
ம். கண்டிப்பா.
அப்படி எதையுமே சொல்லலை. அப்புறம் வந்து என்கிட்ட இதை உரையாடலை நிகழ்த்திய அந்த பெப்பாசி செயற்குழு உறுப்பினர் வந்து கொஞ்சம் பொறுங்க, நான் ஒரு அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் தொடர்புக்கு வரேன்னாரு.
ம்.
அப்போ நான் கேட்ட கேள்விக்கு எல்லாம் அவர் எந்த பதிலுமே சொல்லலை. அதாவது வழக்கு இருக்குன்னா என்ன வழக்கு இருக்குது, யார் வழக்கு தொடுத்தது, அரசியல் அழுத்தம்னா யார் அழுத்தம் கொடுக்கறது, ஒரு ஸ்பான்சர் ஸ்டால் என்று சொல்லக்கூடிய முழு பணத்தையும் கட்டி ஒரு ஸ்டாலை எடுத்து விற்பனை செய்கிற ஒரு அரங்கில் நீங்கள் வந்து கேட்டு கேள்வி இல்லாமல் எந்தவித டாக்குமெண்டடு சர்வும் இல்லாமல், நான் வந்து உன் புத்தகத்தை பறிமுதல் பண்ணுறேன் என்னென்ன காரணம்னு எதுவுமே சொல்லாமல் நீங்கள் வந்து ஒரு அரங்கில் இருக்கிற புத்தகத்தை பறிமுதல் செய்துட்டு போகிறது வந்து எந்த வகையில் நியாயம்?
ம். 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 ம்.
இதெல்லாம் நான் கேட்டேன், அவர்கிட்ட கேட்டேன். அவர் வந்து இல்லை தோழர், பெப்பாசிக்கு இருக்கிற அழுத்தம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் தொடர்ந்து கடை கடை இங்கே போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அரசியல் அழுத்தம் காரணமாக.
ம். ம்.
நான் வழக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க, வழக்கு குறித்து நான் பிறகு சொல்கிறேன், இப்போதைக்கு புத்தகத்தை நான் பறிமுதல் செஞ்சுக்கிறேன் அப்படி தான் சொன்னாங்க.
ஆனா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா?
இதுவரையிலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதன் பிறகு ஒரு நாலு நாள் கழித்து வந்து அதே செயற்குழு உறுப்பினர்கிட்ட கேட்டு என்னென்னு வழக்குன்னு சொல்லுங்கள், நான் ஒன்றும் புத்தகத்தை விற்கணும், அதே அரங்கில் விற்கணும், இல்லாட்டின்னா நான் வெளியில் நாள் விற்கணும், நீங்கள் தடை செய்யப்பட்ட நூல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது போயிருச்சுன்னா என்ன காரணம், யார் தடை செய்தது, தடை செய்ததற்கான ஆணை என்ன, கவர்மெண்ட் ஆர்டர் போடணும் இல்லையா, அது மாதிரி ஏதாச்சும் நீங்கள் காமிங்க அப்படின்னு சொன்னதுக்கு வந்து இல்லை, நீங்கள் புத்தக கண்காட்சி முடிஞ்ச பிறகு இந்த புத்தகம் எங்களுடைய அரங்கில் விற்பனை செய்யப்படவில்லை என்று நீங்கள் ஒரு கடிதம் மட்டும் கொடுத்துட்டா போதும் அப்படின்னாரு.
ம். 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 ஆமா. கண்டிப்பா. ம்.
நான் எதுக்கு கடிதம் கொடுக்கணும்?
ம்.
நான் என்ன கஞ்சாவா விற்கிறேன்?
ம். புத்தகம் தானே.
தமிழ்நாட்டில் மூலை முழுக்கெல்லாம் கஞ்சா விற்கிது, நான் ஒரு புத்தகத்தை விற்கிறேன்.
ம்.
புத்தகத்தை விற்கிறத வந்து நான் இந்த புத்தகத்தை இங்கே விற்கப்படலாம், புத்தக கண்காட்சியத்தில் புத்தகத்தை விற்காமல் வேறு என்னத்தை விற்பாங்க அப்படின்னு நான் ஒரு கோபமாகவே அவர்கிட்ட பேசிட்டு, இது நான் செய்ய மாட்டேன், பறிமுதல் செய்த புத்தகத்தையும் நான் வந்து வாங்க மாட்டேன், நீங்கள் தான் இதற்கு விளக்கம் கொடுக்கணும்.
ம். ம்.
முறைப்படி பார்த்தா கடிதம் நீங்கள் தான் எனக்கு கொடுத்துருக்கணும், என்ன காரணத்திற்காக உங்கள் அரங்கிலிருந்து இந்த புத்தகம் பறிமுதல் செய்யப்படுகிறதுன்னு நீங்கள் தான் எனக்கு கடிதம் கொடுத்துருக்கணும்.
ம். ம்.
நீங்கள் கடிதம் கொடுக்கல, நான் கேட்கலங்கிறதுக்காக என்கிட்ட கட் கடிதம் கேட்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதற்கு இடையில அண்ணன் சீமான் வந்து இதை நீங்கள் ஒரு திறனாய்வு அரங்கு மாதிரி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நேற்று பத்தொம்போதாம் தேதி மாலை வந்து கோடம்பாக்கத்தில் அந்த ஒரு முக்கியமான ஆர் டூ காவல் நிலையத்துக்கு எதிரால ஒரு அரங்கை பிடிச்சி நம்ம ஒரு திறனாய்வு ஏற்பாடு செஞ்சுருந்தோம்.
ம். ம்.
திறனாய்வுக்கான முன்பணம் கொடுக்கப்பட்டது, அரங்குக்கான முன்பணம் கொடுக்கப்பட்டது. அரங்குக்கு இது வருபவர்களுக்கு வந்து டீ சம்சா எல்லாத்துக்குமே காசு கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு சரியாக ஒரு மூணு மணிக்கு அங்கே காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் தான் பக்கத்துலேயே இருக்கியா, அதனால் காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கு.
பக்கத்துல இருக்கு. ம்.
அரங்க உரிமையாளருங்கிற வந்து அரசியல் புரிதலை விட அது ஒரு வியாபார தலமாக தான் பார்ப்பாங்க அரங்குக்காரங்க. அப்போ வந்து அரங்குக்காரங்கள்ட்ட இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தடை செய்யப்பட்ட புத்தகத்தை நீங்கள் எப்படி திறனாய்வு பண்ணுவீங்க?
இல்ல, அந்த புத்தகம் தடை செய்யப்பட்டிருக்கா?
இல்லை, அதாவது அவங்க நேரடியாக நம்மள்ட்ட பேசலை.
ம். ம்.
இப்போ இந்த இரண்டு நிகழ்வுலையுமே பதிப்பகம் என்கின்ற முறையிலேயோ பதிப்பகத்தாருங்கிற முறையிலேயோ காவல்துறை என்கிட்ட நேரடியாக பேசவே இல்லை.
ம். ம்.
அங்கே வந்து பெப்பாசி அரங்க உரிமையாளர்கிட்ட அமைப்பாளர்கள்ட்ட பேசுது.
ம்.
இங்கே வந்து திறனாய்வு அரங்கை வந்து வாடகைக்கு விட்ட மண்டப வாடகைக்காரங்கள்ட்ட பேசுது.
ம்.
இதுவரையிலையும் அந்த காவல்துறை என்கிட்ட நேரடியாகவே பேசலை.
ம்.
நான் கேட்குறேன், அரங்க உரிமையாளர் வந்து இல்லைங்க இது மாதிரி தடை செய்யப்பட்ட புத்தகம், இதை நீங்கள் இதுனீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு காவல்துறை வந்து மிரட்டுது, அதனால நான் அரங்கை தர முடியாது, தவறாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு.
ம்.
சரிங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தடை செய்யப்பட்ட புத்தகம்னு ஒரு காவல்துறை வந்து ஓரலாக எப்படி சொல்ல முடியும்?
ம்.
தடை செய்வதற்கான ஆணை, செஞ்சதுக்கான ஆணை ஏதாச்சும் காமிக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னால், சார் இதெல்லாம் உங்கள் பிரச்சனை, அது அரங்க உரிமையாளர் அவர் தான் செய்ய முடியும், இது உங்கள் பிரச்சனை, ஆனால் நான் த தொடர்ந்து தொழில் நடத்துகிறேன், நான் வந்து இதில் சிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே சரி, அதனால் அதை நம்ம ரத்து பண்ண வேண்டியது இருந்தது.
ஸ்டேட்மெண்ட். ம். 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 ஆமா, கண்டிப்பா. ம். ரத்து பண்ணியாச்சு.
நாளைக்கு கூட அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தலைமை ராவணன் குடியிலேயே அதை நடத்தலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதற்கான ஏற்பாடுகள் போயிட்டுருக்கு. இப்போ எனக்கு என்னென்னா, நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கான பதிலை நான் இப்போ சொல்கிறேன்.
ம்.
இதுவரையிலையும் அந்த புத்தகம் எதற்காக பறிமுதல் செய்யப்பட்டதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க ஒரு பதில் சொல்லலை.
இல்ல, அந்த புத்தகம் வந்து முதல்ல வந்து ஈழத்து சிவானந்த அடிகள் அவர்கள் வந்து முதலாம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலிருந்து திராவிடத்தின் பித்தலாட்டம்னு சொல்லி வச்சிருந்தாரு. நீங்க அதை ஈவேராவின் பித்தலாட்டம்னு மாத்திட்டீங்க.
இல்லை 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 அது அதை குறித்து நான் வந்து உண்மையிலேயே அதை தெளிவுபடுத்தணும்.
இன்னும் சில உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை அந்த புத்தகத்துல வந்து பதிவிட்டு வெளியிட்டிருக்கீங்க. அதனால தான் பறிமுதல் செய்யப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க.
அதாவது ஈழத்து சிவானந்த அடிகளார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இந்திய எதிர்ப்பு போர் அன்றும் இன்றும்னு எழுதி வெளியிட்டிருந்தார்.
ம். ம்.
அதில் ஒரு வரி வரி கூட தலைப்பை தவிர வேறு எதையுமே மாற்றலை.
ம்.
தலைப்பை ஏன் நாம் மாற்றுறோம் அப்படின்னு சொன்னால், அன்றும் இன்றும்னெல்லாம் பிள்ளைங்க இப்போ பழைய வாசகர்கள் புரிஞ்சு புரிஞ்சு கொள்ள முடியாது.
ம். ம்.
அதே போல் நாம் என்ன சொல்கிறோம், இந்திய எதிர்ப்பு போரில் இது திராவிடம், பெரியார் அதை குறித்து தான் பேசியிருக்கார்.
ம்.
பெரியார் தான் இதை மறுத்தார்னு ஈவே ராமசாமின்னு எழுதியிருக்கிறாரு. அவர் தொடங்கும் போதே பெரியார்னு போட்டு அடைப்பு குறி குறியில் ஈவே ராமசாமின்னு எழுதி இதுக்கப்புறம் ஈவேரான்னு தான் நான் அதை எழுதுவேன்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு.
ம். ம்.
அந்த புத்தகம் முழுமைக்கும் அவருடைய பதிவில் ஒரு இடத்துல கூட நம்ம மாற்றலை.
ம்.
அவர் இந்த கொம்பு சுழி அந்த காலத்து நை இருக்கு இல்லையா, அதை கூட அப்படியே தான் போட்டோம்.
ம். ம். ம்.
மாற்றவே கூடாதுங்கிறதுக்காக அப்படியே தான் போட்டோம்.
ம். இல்ல, இன்னும் சில தகவல்களை நீங்க சேர்த்திருக்கீங்க, உங்களோட ஐடியாலஜி இன்ஜெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, ஒரு தகவல் கூட, அதாவது பதிப்பாசிரியரினுடைய பதிப்புரையை தாண்டி மொத பக்கத்தில் வைப்போம் இல்லையா, அதை தாண்டி ஒரு தகவலும் எங்களுடையது இல்லை.
ம்.
அத்தனையும் நூறு சதவீதம். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒரு கோடி ரூபா பந்தயம் வச்சுக்குவோம்.
ம்.
இந்திய எதிர்ப்பு போர் அன்றும் இன்றும்னு அவர் வெளியிட்ட புத்தகத்தையும் நான் வெளியிட்ட எடுத்த புத்தகத்தையும் கொண்டாந்து வச்சு மேட்ச் பண்ணுவோம்.
ம். ம்.
ஒரு இடத்துலையாச்சும் கூடுதலாக ஒரு வார்த்தை நாங்கள் சேர்த்து இருந்தோம்னா ஒரு கோடி ரூபா நான் உங்களுக்கு தரேன்.
ம்.
நீங்கள் தடை செய்துக்குங்க, தாராளமாக தடை செய்துக்குங்க. தலைப்பை மட்டும் நம்ம எதற்காக மாற்றுறோம்னா, எல்லா இடத்துலையும் ஈவேரா குறித்து தான் அவர் பதிவு பண்ணுறாரு.
இல்ல, அது வியாபார நோக்கம்னு பார்க்கலாமா?
இல்லை இல்லை, வியாபார நோக்கம்னா விற்றுட்டு போகுது, விற்றுட்டு போகுது, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
தலைப்பை மாத்த.
கண்டென்ட்டு தானே படிக்க போகிறான், தலைப்பை பார்த்துட்டா முடிவு பண்ண போகிறான்?
ம்.
அது கிடையாது. அவன் வாசகனே வந்து தலைப்பில் ஈவேராவை சொல்லிட்டு உள்ளுக்கு ஈவேராவை பற்றி ஒன்றுமே எழுதாட்டுன்னா என்ன காரி துப்பிட்டு போயிடறாங்கிறேன்.
ம்.
புரியுதா?
புரியுது.
இப்போ வந்து உள்ளுக்கு ஈவே ராமசாமி என்கின்ற பெயரை எந்த இடத்துலையும் அந்த பட இப்போ முழு கண்டென்ட்டில் உச்சரிக்கலை.
ம்.
ஆனால் நானும் வந்து விற்பனைக்காக ஈவேரான்னு அதில் தலைப்பை போட்டுட்டேன்னா வாசகன் ரெண்டு வாசகன் பார்த்துட்டு வாசகன் கம்ப்ளைண்ட்டு கொடுக்கட்டும், எங்களுடைய எதிர்பார்ப்பை இவர் பூர்த்தி செய்யலை அல்லது ஏமாத்துறாரு ஏதோ சொல்லட்டும்.
ம்.
ஒரு இடத்துல அவர் ஈவேராவை தவிர உள்ளுக்கு வேற யாரையும் பேசலை.
ம்.
அதுக்கு நாம் என்ன செய்கிறோம்னா, உள்ளுக்கு வந்து நீங்கள் தான் சொல்கிறீங்க ஈவேரா வேறு திராவிடம் வேறு அல்ல, திராவிடம் வேறு இல்லை, பெரியார் வேறு இல்லைங்க, நீங்கள் என்னங்க எப்படி பேசுகிறீங்கன்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
அப்போ திராவிடம்ங்கிற இடத்துல ஈவேராவை போட்டு நம்ம வெளியிடுறதுல என்ன தவறு?
ம். அதே மாதிரி மறைமலை அடிகள் எழுதாத ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கீங்கன்னு சொல்றாங்க.
<laughs> அது எல்லாம் அதான் நான் என்ன சொல்கிறேன், எழுதாத ஒரு புத்தகத்தை நான் வெளியிட்டால் எனது பெயரில் மட்டும்தான் வெளியிட முடியும்.
ம்.
ஒருவர் எழுதிய புத்தகத்தை அவர் பேரில் தான் வெளியிட முடியும்.
ம்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப் அதான் திராவிடர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அல்லது திராவிடத்திற்கு வேலை பார்க்குற எவனுமே படிக்கிறது இல்லை, இப்போ எதையுமே பார்க்கறது இல்லை.
ம்.
யாரோ ஒரு ஏவலாளி சொல்கிறத கேட்டுக்கிட்டு அவன் வந்து அதாவது என்ன சொல்ற, திராவிட ஹைனாக்கள் மாதிரி யார் சொன்னாலும் நம்பிடுறாங்க.
ம்.
அதாவது இந்த இந்திய எதிர்ப்பு போரில் ஈவேரா பித்தலாட்டம் எழுதிய அந்த சிவானந்த அடிகளுக்கு அவருக்கு ஒரு நூல் வந்து இன்ஸ்பயர் ஆகுது.
ம்.
இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிறாரு.
ம்.
ஆனால் மறைமலை அடிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இந்தி is a common லாங்குவேஜ்னு ஒரு புத்தகத்தை எழுதுறாரு.
ம்.
இங்கிலீஷ்லேயும் எழுதுறாரு, தமிழ்லையும் எழுதுறாரு.
ம்.
இந்தி பொது மொழியா ஒரு கேள்வி, அல்லது அதனுடைய ஆங்கில படியில் Hindi is a common language அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
ம். ஆங்கிலம் Hindi common man. ம்.
அதை வ அதில் முழுக்க முழுக்க என்ன பண்ணுறாருன்னா, இந்தியை திணிக்க துடிக்கின்ற ராஜாஜி அவருடைய வா அந்த வாசகத்துக்கு பின்னாடி உள்ள சூழ்ச்சிகள் இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை யார் யார் தொடங்குனாங்க, யார் யார் தொடர்ந்து எழுதிட்டு வர்றாங்க, யார் யார் தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றாங்க, இதை தான் எழுதுறாரு.
ம். ம். இல்ல, இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல பெரியார் பங்கு பெற்றாரு, இது வரலாற்று உண்மை. இது எப்படி நம்ம மறுக்க முடியும்?
அதுதான் வரலாற்று உண்மைங்கிறது வந்து அது பொய்ன்னு நிறுவுறது தான் இந்த புத்தகம்.
ம்.
ஏன்னா இந்த புத்தகத்தை முழுமையாக நான் பங்கு பெறவே இல்லை.
இல்ல, பெரியார் பங்கு பெறவே இல்லைன்னு சொல்றீங்க.
இன்னும் சொல்லப்போனால் நான் இதை சொல்லி முடிச்சிடறேனே.
ம்.
அதாவது மறைமலை அடிகள் எழுதின புத்தகத்தை என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து சிவானந்த அடிகள் வந்து பதினஞ்சாயிரம் பிரதி, இவர் சிவானந்த அடிகளார் வந்து கரூரில் சிவனடியார் இதில் ஒரு ஆண்டி மடத்தில் இருக்கிற ஆண்டி, அவர்கிட்ட ஒரு ரூபா காசு கிடையாது.
ம். ம். ம்.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, இது மாதிரி அறிவிப்பு வருது, இதில் இவ்வளோ கருத்துக்கள் இருக்கேன்னு நான் இப்போ இந்தி இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை முதலில் தொடங்கியது யாருன்னு சொன்னல, அந்த புத்தகத்தை அந்த புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சிவானந்தகள் அடிகளார் எழுதிய அந்த புத்தகத்தை, சிவானந்த அடிகளார்ல மறைமலை அடிகள் அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தை சிவானந்த அடிகளார் எல்லா இடத்துலையும் போய் பிச்சை எடுத்து பதினஞ்சாயிரம் பிரதியை தமிழ்நாடு முழுமைக்கும் அவர் இலவசமாக கொடுக்குறாரு.
ம். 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 மறைமலை அடிகள் எழுது. ம்.
இலவசமாக கொடுத்த உடனே மறைமலை அடிகளாருக்கு அழுத்தம் வருது. அதை அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை. ஆனால் சிவானந்த அடிகளார் ஏன் புத்தகத்தை எதுக்கு படி எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சிவானந்த அடிகளாரை கூப்பிட்டு மறைமலை அடிகளார் வந்து திட்டுறாரு.
ம். ம்.
என்ன கேட்காம நீ யார் படி எடுத்து கொடுக்குற அப்படி இப்படின்னு பேசும்பொழுது அப்புறம் சிவானந்த அடிகளாரினுடைய நோக்கத்தை புரிந்து கொண்ட மறைமலை அடிகள், சரி நீ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ தாராளமாக செய்யணும்.
ம்.
அப்போது சிவானந்த அடிகளாரும் மறைமலை அடிகளாரும் தான் தொடங்கினது அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை.
ம்.
அதன் பிறகு ராஜாஜியினுடைய அறிக்கை வந்த பிறகு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தொடங்க வேண்டும் என்று ஈழத்து சிவானந்த அடிகளார் வந்து ஒரு பெரிய கட்டுரையை எழுதிட்டு போய் அப்போதைக்கு விடுதலை இதெல்லாம் பிரசுரிக்கணும்னு ஈவேராவை சந்திக்கிறார்.
ம். ம்.
ஈவேரா பிரசுரிக்க மறுக்கிறார்.
ம்.
அதெல்லாம் பறிக்க முடியாது, இது காங்கிரஸ்காரன் செய்கிற சண்டித்தனம், இதையெல்லாம் செய்யக்கூடாது, இது காளிகள் செய்கின்ற வேலைன்னு அது இது ஆகிறார்.
ம்.
அதன் பிறகு இவர் சிவானந்த அடிகளார் தான் தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த கடிதத்தை பரப்பி பிச்சை எடுக்கிறாரு. பிச்சை எடுத்து அந்த காசை வச்சு எல்லாருக்கும் கடிதம் எழுதி பரப்புறாரு.
ம்.
அன்றைய முதலமைச்சர் அரங்குக்கு முன்னாடி கூடணும்னு முதல்ல இவர் தான் கூப்பிடுறாரு.
ம்.
கிட்டத்தட்ட இரநூறு நபர்கள் தென் மாவட்டங்களில் எல்லாரும் சேர்ந்து ஒரு இரநூறு நபர்கள், அந்த காலத்தில் கடிதத்தின் மூலமாக இரநூறு நபர்களை திரட்ட முடியுது அவரால்.
ம்.
திரட்டி போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. போராட்டம் வந்து காந்திரமான நிலைக்கு போகுது. இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய ஈழத்தை சிவானந்த அடிகளார் உள்ளிட்ட எல்லாரும் கைது செய்யப்படுகிறார்கள்.
ம்.
மக்கள் கைது செய்யப்படலை. போராட்டத்தில் முன்னே அப்போ அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துவதற்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சர்வாதிகாரியை அறிவிப்பாங்க.
ம்.
சர்வாதிகாரின்னா என்னன்னா தலைவர், அவர் சொல்கிற ஒபே the order, அவர் சொல்கிறத இந்த போராட்டம் முழுமைக்கு நீங்கள் கேட்கணும்னு.
ம். ம். ம்.
அப்படி இந்திய எதிர்ப்பு போராட்டவாதிகளால் முதன் முதலில் அறிவிக்கப்பட்ட சர்வாதிகாரி யாருன்னா ஈழத்து சிவானந்த அடிகளார்.
ம்.
அவர் போராட்டத்தை தொடங்கி நடத்திக்கிட்டு அவர் வந்து சிறை சென்ற பிறகு சிறை சென்ற பிறகு இவர் வந்து பேசுகிறார்.
ம்.
இவர் வந்து அதை வந்து சிவானந்த அடிகள் நாள் வாரியாக குறிச்சிருக்கிறாரு.
ம்.
என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் கதைக்கே ஆகாது, நீங்கள் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறீங்க, நீங்கள் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுவீங்க, தயவு செய்து இது கலைஞ்சு போயிருங்க, நீங்கள் கலைஞ்சு போகிறதுக்கு என்ன பயண செலவோ அதை நான் தர்றேன்.
ம். ம். யாரு? பெரியார் அவர்கள்.
பெரியார் ஈவார ஈவேரா அவர்கள் அதை பதிவு பண்ணுறாரு.
ம்.
என்ன தேதியில் எந்த இடத்துல எப்படி பதிவு பண்ணாருன்னு ஈழத்து சிவானந்த அடிகளார் இதில் பதிவு பண்ணியிருக்கிறார்.
ம்.
அப்போ வந்து என்னன்னா, ஈழத்து சிவானந்த அடிகளார் வந்து மிகுந்த கோபத்தோட, நீங்கள் எங்கள் போராட்டத்துக்கு ஒத்துழைக்காட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் தயவு செய்து இதை வந்து இரண் இரண்டகம் செஞ்சிடாதீங்க, நீங்கள் இந்த இடத்த விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி பெரிய சண்டை நடக்குது.
ம். ம்.
அதன் பிறகு இதில் முன்னின்று நடத்தினவர்கள் எல்லாருமே கைது செய்யப்படுகிறார்கள்.
ம்.
அதன் பிறகு எப்பயுமே இவங்க என்னென்னா நல்ல ஒரு நல்ல போராட்டம் ஃப்ளரி அது இது பெரிய அளவில் கொண்டாடப்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல வந்து உட்காந்துருவாங்க இல்லையா?
இல்ல, திராவிடம் தான் இந்திய எதிர்ப்பு போரை வந்து வழி நடத்துனுச்சு. பெரியார் அவர்கள் தான் படை தளபதியா வந்து செயல்பட்டாரு அப்படிலாம் சொல்றார்.
அந்த படைத்தளபதி அந்த படைத்தளபதி செய்த வேலைகள் பித்தலாட்டங்களை தான் இந்த நூல் வந்து அம்பலப்படுது.
ம்.
இவர் படைத்தளபதியெல்லாம் இல்லை, இவர் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு எதிராக நம்ம எதிர்க்கணும் அப்படின்னு சொன்ன கட்டுரையை பிரசுரிக்க மறுத்தவர்.
ம். ம்.
இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைந்து செல்லுங்கள், நீங்கள் கலைந்து செல்வதற்கான காசை நான் உங்களுக்கு திருப்பி தர்றேன், உங்கள் பயண செலவுக்கு காசு தர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, பங்களிப்பே இல்லைன்னு நம்ம எப்படி ஒதுக்குறது?
பங்களிப்பு இதுதான் பங்களிப்பு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை எதிர்த்தது தான் அவருடைய பங்களிப்பு.
ம்.
அவர் எந்த கட்டத்தில் வர்றாருன்னா, சரி இதில் முன்னின்று நடத்தினவெல்லாம் சிறைக்கு போயிட்டாங்க, அதனால இந்த இடத்துல நம்ம தலைவராக போய் நின்றுக்குவோம்.
ம்.
அதை கூட ஈழத்து சிவானந்த அடிகளார் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாருன்னா, கரையான் புற்றெடுக்க, அந்த வார்த்தை அந்த புத்தகத்தில் இருக்கும்.
ம்.
அதுதான் இவங்களை ரொம்ப இது பண்ணுது.
ம்.
கரையான் புற்றெடுக்க கருணாகம் புகுந்து கொண்டது போல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மொழி உணர்வாளர்கள் முன்னின்று நடத்த இவர் வந்து சேர்ந்துக்கிட்டாருன்னு பதிவு பண்ணுறாரு.
ம்.
அதனால தான் இவனுங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
இல்ல, நீங்கள் இந்த புத்தகம் முன்னாடியே சொன்னீங்க, இது வந்து பலாயிரம் பிரதிகள் விற்று தீர்ந்த புத்தகம்னு சொல்லிட்டு தொடர்ந்து நாம் தமிழ் கட்சியும் தமிழ் தேசியவாதிகளும் பெரியார் மீதான விமர்சனத்தை குற்றச்சாட்டையே வச்சுட்டு இருக்கீங்க.
ம் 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 ம்
எல்லா இடத்துலையுமே வந்து காவல்துறை அடக்கலை இல்லை, இந்த நிகழ்வு அடக்குறாங்கன்னா பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லையா?
ம் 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 இல்லை இல்லை பின்னாடி என்ன காரணம்னா, இப்போ நான் வந்து அரசியல் தளத்தில் நின்று பேசினேன்.
ம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற முக்கியமான பேச்சாளர்கள் சாட்டை துரைமுருகனோ இடும்பவனம் கார்த்திக்கோ யார் பேசினாலும் அவங்க அரசியலாக பேசுகிறாங்க, அவங்க அரசியலாக திமுகவை எதிர்க்கிறாங்க, அரசியலாக இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு போயிடுவாங்க.
ம். ம். ம்.
அண்ணன் சீமான் அண்ணன் பேசினா கூட அரசியலாக பேசுகிறாங்கன்னு.
ம்.
அண்ணன் நீங்கள் புத்தகத்தை அது மாதிரி சொல்ல முடியாது.
ம்.
புத்தகம் வந்து இன்னொன்று நான் எழுதியிருந்தேன்னா இடும்பவனம் கார்த்திகோ செந்தில்நாதனோ புத்தகம் எழுதியிருக்கிறாங்க, இவங்க வேணும்னே திரிச்சு எழுதுறாங்க அப்படின்னு.
ம்.
அப்படி இல்லை. பெரியார் உயிரோடு இருந்த பொழுது, ஈவேரா உயிரோடு இருந்த பொழுதே ஈழத்து சிவானந்த அடிகளால் எழுதின புத்தகம்.
ம்.
அந்த புத்தகத்தை நீங்கள் வந்து திரிச்சு எழுதுறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அப்போது இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, மறுக்க முடியாத உண்மைகள் அடங்கிய ஒரு புத்தகமாக இருக்குது. அதை மறுப்பதற்கு இவங்களால முடியாது.
இல்ல, இந்த அழுத்தம் அரசு தருதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல திராவிட கழகங்கள் அதன் ஐடியாலஜி அந்த சப்போர்ட்டர்ஸ் தராங்கன்னு நினைக்கிறீங்களா?
நான் என்ன சொல்கிறேன்னா, திராவிட கழகங்கள்லாம் ஊருக்கு ஒருத்தன் கூட இல்லை எனக்கு தெரிஞ்சு.
ம்.
நீங்கள் திராவிட கழகங்கள் நம்மளுக்கு இவ்வளோ அழுத்தம் தர்றாங்கல்ல, திராவிட பித்தலாட்டம்னு அவங்க பேர்லேயே வெளியிட்ட நூலை போய் அவங்க பறிமுதல் செய்யவே இல்லையே. செத்தை சென்னை புத்தக கண்காட்சியில் வெங்கடேசன் அவர்கள் எழுதி தினமலர் பதிப்பகத்தில் வெளியிட்ட அந்த புத்தகத்தை இவங்க பறிமுதல் செய்ய செய்யவே இல்லையே.
ம். ம்.
அப்போ அங்கே அவங்க அஞ்சுறாங்க.
ம்.
இங்கே என்னன்னா, சரி இவர்களை வந்து எப்படியாச்சும் இந்த புத்தகத்தை விற்பனையை தடுத்துடலாம் எப்படியாச்சும். ஏன்னா இவங்களுக்கு இந்த எலெக்ஷன் மார்க்கெட்டிங்னு ஒன்று தேவைப்படுது.
ம்.
இப்போதைக்கு பராசக்தி படத்தை கொண்டுட்டு வந்து இவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா, இது எங்களால் தான் உருவானுச்சுன்னு இவங்க சொன்ன அதே காலகட்டத்தில் இது போல் ஒரு புத்தகம் வந்து இது வந்து கரையான் புற்றெடுக்க கருணாகம் புகுந்து கொண்டது போல மொழி உணர்வாளர்கள் முன்னெடுக்க திராவிட சித்தாந்தவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து புகுந்து கொண்டார்கள்னு ஒரு பதிவு இருக்குது இல்லையா?
ம்.
இது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்.
அப்போ என்னென்னா, ஒன்று இதை நேரடியாகவும் எதிர்க்க முடியாது. நீங்கள் வழக்குக்கு போனால், கோர்ட்டுக்கு போனால் என்ன சொல்லுவீங்க?
ம்.
ஈழத்து சிவானந்த அடிகள் மேலே நீங்கள் வழக்கு தொடக்கணும்.
ம்.
அவர் உயிரோடையே இல்லை. அவர் எழுதி வைத்த புத்தகத்தை நீங்கள் தடை செய்ய முடியாது. நீங்கள் தடை செய்ய நீங்கள் கருத்து சுதந்திரத்தினுடைய தகப்பனாரை தன்னை அறிவித்து கொண்டவர்கள் எப்படி தடை செய்வீங்க?
ம்.
அப்போது லீகலாக, அதாவது சட்டத்தின்படி இந்த புத்தகத்தை உங்களால் எதிர்க்கவோ தடுக்கவோ முடியாது.
ம்.
இப்போ நீ லீகலாகவே இதை தடுக்கணும்னா பதிப்பகத்தாராக இருக்கிற என்கிட்டையும் பதிப்பகத்தில் உரிமையை ஒரு பதிப்பகத்தின் மேலே தானே நீ வழக்கு தொடுக்கணும்.
ம். ம்.
நீ எதுக்கு பெப்பாசி அரங்க ஒரு அமைப்பாளர்கள்ட்ட போய் சண்டையிடுற?
இல்ல, இந்த இந்த புத்தக கண்காட்சி ஆரம்பத்திலிருந்தே பல்வேறு விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு சார்பா அந்த புத்தக கண்காட்சி வந்து செயல்பட்டுட்டு இருக்கு.
ம் ம் ம்
திராவிடம் குறித்து எதிர்மறையான கருத்துக்கள் எங்கெங்கெல்லாம் புத்தகங்கள் இருக்கோ போதுமான ஒரு இது இடம் தரல அப்படிங்கிற விமர்சனம்லாம் ஆரம்பத்திலேருந்து இருக்குது.
ம் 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 இல்லை, அது நீங்கள் பெப்பாசிங்கிற ஒரு தனித்த அமைப்பு இருக்கு இல்லையா?
ம்.
அந்த அமைப்பு வந்து ஒரு பொதுவான அமைப்பு.
ம்.
அவங்களுக்குன்னு ஒரு பெரிய ஃபண்டிங்ஸ் இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் புத்தக கண்காட்சியை நடத்துவதற்கு அரசு வந்து ஒரு எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் காசு கொடுக்கும்.
ம்.
எந்த எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, எந்த அரசாக இருந்தாலும் சரி, அரசினுடைய நிதியிலிருந்து பெப்பாசி இதை நடத்துறதுக்கு கண்டக்டிங் ஸ்பான்சர்னு சொல்லி கொடுக்கும்.
எந்த அரசா இருந்தாலும். ம்.
அப்போ இவங்க பெப்பாசி என்ன செய்யணும்னா, அது வந்து மக்களினுடைய வரிப்பணம், மக்களின் வரிப்பணத்தை அரசு வந்து இந்த பொது நோக்கத்திற்கு கொடுக்குது அப்படின்னு நினைக்கணுமே தவிர, ஆளுகின்ற அரசு வந்து அழுத்தம் கொடுத்தா நம்ம அடிபணியாட்டினா அந்த எழுபத்தஞ்சு லட்சம் நமக்கு கிடைக்காம போயிடும்னு நினைக்கக்கூடாது.
ம். ம்.
இப்போ பெப்பாசிக்கு அது நெருக்கடி இருக்கும். இப்போ இப்போ இன்னும் முன்னாடி இருந்தவர்கள் ஒரு மாதிரி இருந்தாங்க, இப்போ இருக்கிறவங்க எல்லா காலத்துலேயும் பெப்பாசிக்கு ஒரு அழுத்தம் இருக்கும்.
ம். ம்.
ஒரு பெரிய நிரந்தர புத்த புத்தக கண்காட்சி நிறுவனம்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் இவர்கள் அறிவு திருவிழா என்று இந்த புத்தக கண்காட்சியை கொண்டாடுகிறார்கள்.
ம்.
அப்போ இந்த புத்தக கண்காட்சியில் வர்றவங்கெல்லாம் இன்டலெக்சுவலு, இங்கே விற்கப்படுற புத்தகம்லாம் ஒரு இன்டலெக்சுவல்னஸோட உள்ள உள்ளது.
ம்.
அப்படி தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ம். ஒரு பார்வை அப்படித்தான் இருக்கு பொதுஜன மக்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ அந்த பார்வையில் வந்து இந்த நாம் கல் எறிகிறோம் இல்லையா, நம்ம ஒரு அடி அடிக்கிறோம், உன்னுடைய கருத்து என்னுடைய கருத்து யாராச்சும் வாங்கிட்டு போகட்டும், வாங்கிட்டு போகிறவங்கள யூசர் சாய்ஸ்ன்னு கொடுக்குறோம் இல்லையா, அதில் அவன் பயப்படுறான்.
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ அவங்க பதிப்பகம்லாம் வச்சுருக்கிறாங்க. ஒரு புத்த நான் இன்னைக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் இந்த நேரலையில் சொல்கிறேனே, அங்கே விற்கப்பட்ட புத்தகங்களில் ஒரே ஒரு ஆத்தருடைய புத்தகங்கள் அதிகப்படியாக விற்கப்படுது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு திராவிட ஆத்தரை எடுத்து இன்னைக்கு காமிக்க சொல்லுங்கள், யாருமே கிளைம் முடியாது, பண்ண முடியாது.
இல்ல, யாரையுமே கிளைம் பண்ண முடியாது. ம்.
இன்றைக்கி தமிழ் தேசிய அரங்கில் ஐயா மணியரசன் புத்தகங்கள் விற்கப்பட்ட மாதிரி, மன்னர் மன்னன் நூல்கள் விற்கப்படுற மாதிரி திராவிட எழுத்தாளர்கள் புத்தகங்கள் விற்கப்படுறதில்ல.
ம். ம். ம்.
ஐயா அதுக்கு சுபவியோட புலம்பலே ஒரு காரணம், புலம்பலே நம்மளுக்கு வெளிப்படுத்துன்னு வச்சுங்களேன்.
ம்.
அப்போ என்ன இவங்க இருந்துக்கிறாங்கன்னா, நம்ம அந்த இன்டலெக்சுவல் அந்த ஃபேஸ் வந்து நம்ம கையை விட்டு போகுது, நம்ம கையை விட்டு போகுது, நழுகுது அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்போ நீ என்ன பண்ணுற, எனக்கு கடை கொடுக்காட்டினா என்னால் இந்த புத்தகத்தை விற்க முடியாதுங்கிற.
ம்.
என் புத்தகத்தில் வந்து என் புத்தகத்தில் ஒரு பகுதியை அள்ளிட்டு போனேன், நான் மூவாயிரம் புத்தகம் அந்த புத்தகத்தை விற்றுட்டேன்.
ம். ம்.
அந்த புத்தகம் மூவாயிரம் பிரதி வித்துருச்சு, இன்னும் ஒரு பிரதி ஐயாயிரம் பிரதி கேட்குறாங்க.
ம். ம்.
நீ என்ன பண்ணுற, என்ன நீ ப்ரொமோட் தான் பண்ணியிருக்கிற.
ம்.
அதனால் உன்னால் வந்து நேர்மையாக இது எதிர்கொள்ள முடியாமல் நீ வேணும்னு உன்கிட்ட இருக்கிற அந்த பதட்டம், உனது கொள்கையின் மீது இருக்கின்ற ஒரு நடுக்கம், திராவிட கூடாரம் வந்து கலைந்து விடுமோ, ஒரு நாற்பத்தி எட்டு பக்க புத்தகத்தினால இது அழிந்து விடுமோன்னு நீ நினைக்கிறீ இல்லையா, அந்த பதட்டம் வந்து நம்மளை வந்து எல்லா இடத்துலையும் வந்து பரப்பி விடுது.
ம்.
அப்படி தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
பெப்பாசியில் அரசியல் அழுத்தங்கள் இருந்தாலும் அதுக்கு உடன்படக்கூடாது, அது ஒரு பொது நிறுவனமாக செயல்படணும்னு தான் இன்னும் நாம் விரும்புகிறோம்.
ம். ம். இல்ல, இந்த புத்தகம் வந்து தடை செய்யப்படல. ஆனா காவல்துறை வந்து பறிமுதல் செஞ்சுட்டு போயிருக்காங்க.
ம்
இதுக்கு முன்னாடி பல தமிழ் தேசிய புத்தகங்கள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கும்ல. அந்த மாதிரி ஏதாவது புத்தகங்கள் இருக்குதா?
ம் இல்லை, அவங்களால திராவிட அரசுகளால் நீங்கள் தமிழ் தேசிய புத்த எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப ஆரம்ப காலத்தில் ஆய்வறிஞர் குணாவினுடைய திராவிடத்தால் வீழ்ந்தோம் அந்த புத்தகத்தை தடை செஞ்சுருந்தாங்க.
அந்த புத்தகம்
அவர் மேலே வழக்கு பாஞ்சது, அவர் வந்து சிறைக்கெல்லாம் போயிருந்தார், சிறையெல்லாம் இருந்தார்.
ம். அந்த ஒரு புத்தகம் எழுதுனதுக்காக.
ஆமாம், திராவிடத்தால் வீழ்ந்தோம் வீழ்ந்தோம் அந்த புத்தகம் இப்பயும் நம்ம கடை நம்ம அரங்கில் அது விற்பனைக்கு இருக்குது.
வீழ்ந்தோம். ம். ம். தடை செய்யப்பட்ட புத்தகம் தானே?
தடை செய்யப்பட்டதாக, அதாவது தடை செய்யலாம் முடியாதுங்க.
ம்.
நீங்கள் டொனால்டு ட்ரம்ப் வந்து பதவி ஏற்கிறாரு. டொனால்டு ட்ரம்ப் தன்னுடைய அண்ணனை வந்து எப்படியெல்லாம் ஏமாத்துறாருன்னு அவருடைய அண்ணன் மகள் வந்து பெரிய புத்தகம் எழுதுறாங்க அமெரிக்காவில்.
ம். ம்.
உலகின் ஒரு பெரிய வல்லாதிக்கத்தினுடைய பிரசிடெண்ட்டை எதிர்த்து அவங்க அண்ணன் மகள் வந்து புத்தகம் எழுதுறாரு.
ம்.
புத்தகம் எழுதி வந்து விற்பனை அமோக விற்பனை, அமெரிக்கா முழுமைக்கு அமோக விற்பனை.
ம்.
டொனால்டு ட்ரம்ப் வந்து ஒரு ஒரு அதிபர், அவர் நீதிமன்றத்துக்கு போகிறாரு.
ம்.
நீதிமன்றம் சொல்லுது, ஒன்று குறை சொல்கிறதுனால அந்த புத்தகத்தெல்லாம் தடை செய்ய முடியாதுன்னு சொல்லி விட்டுருச்சு, ஜனநாயக உரிமைன்னு.
ம். ம்.
அதுபோல் இங்கே தடையெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் இவங்கள்ட்ட ஒரு அரசு இருந்தது இல்லையா, இப்போ இப்போ இந்த தமிழம் புத்தக பதிப்பகத்தை தடை செய்ய முடியாது.
ம்.
ஆனால் வேறு ஏதாச்சும் வழக்கில் தமிழம் செந்தில்நாதனை முடக்கலாம்.
ம். ம். ம்.
அப்படி தான் அந்த புத்தகங்கள் வந்து முடக்கப்பட்டது. எந்த இடத்துலையும் விற்கக்கூடாதுன்னு காங்கு காங்கிரஸ் காலிகள் இவங்க சொன்னாங்க இல்லையா, இதே போல் திராவிட காலிகள் வந்து திராவிடத்தால் வீழ்ந்தோங்கிற புத்தகத்தை அனுமதிக்காமல் வித்தவங்கள அடித்து விரட்டின கதையெல்லாம் இருக்குது.
ம். ம்.
அது வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒம்பது ஒம்போதுக்கு பிறகு இந்த எல்லா புத்தகங்களும் விற்கப்பட்டது.
ம். ம். ம்.
எனக்கு நல்லாவே தெரியும்.
அதாவது மீட்டு எடுத்திருக்கீங்கல்ல?
மீ மீட்டு எடுத்திருக்கிறோம். இன்னொன்று, அவங்க தொடர்ச்சியாக அதை விற்பனை திரைமறைவில் விற்பனை செய்துக்கிட்டு இருந்தாங்க. பொது அரங்கில் விற்கப்பட்டதுன்னு என்னால் உறுதியாக சொல்லப்படியும். நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ் தேசிய அரசியல் வந்து வளர்ச்சி பெற்ற பிறகு தான் பொது அரங்கில் எல்லா இடத்துலையும் விற்கக்கூடிய ஒரு நூலாக திராவிடத்தால் வீழ்ந்தோங்கிற நூல் வந்தது. ஆனால் முதல்ல கட்டுடைச்சவர் அவர் அவர் அதில் வந்து ரொம்ப இது அது எனக்கு தெரிஞ்சு அதிகப்படியாக அவர்கள் வந்து பயந்தது வந்து திராவிடத்தால் வீழ்ந்தோம் முதல்ல, இரண்டாவது இப்போ இந்த படம் இந்த புத்தகம்.
வேற என்ன புத்தகங்கள்லாம் தடை செய்யப்படும்? ம். ம்.
இதுக்கு இடையிலெல்லாம் வந்து அவங்க பெருசாலாம் ரியாக்ட் பண்ணலை, அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ம்.
மற்றபடி எந்த நூல்களும் திராவிடத்தால் வீழ்ந்தோங்கிற நூல் நிறைய அடக்குமுறைகளை சந்தித்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போரில் ஈவேரா பித்தலாட்டம், இதுதான் அடுத்து அடக்குமுறைகளை சந்திச்சிருக்கு.
ஓகே. உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சீங்க. திறனாய்வு கூட்டம் வேறு நடத்துகிறோம்னு சொல்லிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நன்றிண்ணே.
நன்றி, மிக்க நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.